இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
முதலிரவு நடக்காததை மனைவி வெளியே சொன்னதால் ஆத்திரப்பட்ட கணவர் புது பெண்ணை வெட்டி கொன்றதோடு அவருடைய அம்மாவையும் வெட்டி கொலை செய்திருக்கக்கூடிய சம்பவம் ஆந்திராவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆந்திராவின் கர்னூல் மாவட்டத்தை சேர்ந்தவர் சரவணன். பிடெக் படித்துள்ள சரவணன் ஹைதராபாத்தில் உள்ள ஒரு வங்கியில் ஊழியராக பணியாற்றி வந்துள்ளார். சரவணனுக்கும் தெலுங்கானாவில் வனப்பாத்தி பகுதியைச் சேர்ந்த இருபது வயது ருக்மணி என்கின்ற பெண்ணுக்கும் கடந்த மாதம் ஒன்றாம் தேதி திருமணம் நடைபெற்றது. திருமணத்தை அடுத்து அன்று இரவே மணப்பெண் ருக்மணியின் வீட்டில் முதலிரவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் சரவணன் மறுத்ததால் முதலிரவு நடைபெறவில்லை. தொடர்ந்து சில நாட்கள் சரவணன் அதற்கு மறுப்பு தெரிவித்து வந்த நிலைமையில் அதிர்ச்சியடைந்த மணப்பெண் இதனை அவருடைய பெற்றோர்களிடம் தெரிவித்துள்ளார். மணப்பெண்ணின் பெற்றோர்களும் இதனால் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இந்த தகவல் பெண்ணின் உறவினர்களுக்கு எப்படியோ கசிய அவர்கள் சரவணனை கேலி கிண்டல் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் சரவணனை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மருத்துவ பரிசோதனையும் செய்திருக்கிறார்கள். இதனை அறிந்த சரவணனுடைய பெற்றோர் ஆத்திரமடைந்துள்ளனர். இந்த நிலைமையில்தான் தன்னுடைய மனைவி ருக்மணியை மாடிக்கு அழைத்து சென்ற கணவன் சரவணன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து அவரை வெட்டியுள்ளார். அதேபோல ருக்மணியின் தந்தை வெங்கடேஸ்வரலு, அவருடைய தாயார் ரமாதேவி ஆகியோரை சரவணின் தந்தை பிரசாத் கத்தியால் சரமாரியாக வெட்டினார். இதில் வெங்கடேஸ்வரலு இரத்த காயத்துடன் தப்பி ஓடிவிட்டார். இந்த சம்பவத்தில் மணப்பெண் ருக்மணியும் அவருடைய தாயார் ரமாதேவியும் சம்பவ இடத்திலேயே கொலை செய்யப்பட்டனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய போலீசார் சரவணன் மற்றும் அவருடைய தந்தை பிரசாத் உள்ளிட்ட இந்த கொலை தொடர்பாக பலரை கைது செய்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.